இங்கே பாருங்கள், நீல நிற உடை அணிந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நபர் போயிட்டுருக்காரு. அதுக்கு ஆப்போசிட்டில் ஒரு நாய் வந்துட்டுருக்கு பாருங்கள். அந்த நாய் பார்த்திங்கன்னா அந்த நபரை வந்து நோட்டமிடுது. திரும்ப வந்து அது வருது. அந்த கேட் கிட்ட வந்த உடனே திரும்பி வெயிட் பண்ணி அந்த நபரை வந்து கடிக்குது. இதே மாதிரி தான் நாய்கள் வந்து எந்த ஒரு காரணமுமே இன்றி பலவீனமான நபர்களை பார்த்தோ, இல்லை இப்போ குழந்தைகள் யாராவது போனாலோ, சிறுமிகள் சிறுவர்கள் போனாலோ, கொஞ்சம் வயதானவர்கள் போனாலோ, பார்த்தாலே கொஞ்சம் பயப்படுற மாதிரி ஆட்கள் இருந்தால் உடனே போய் அது கடிக்கவோ அல்லது வந்து அது குரைத்து பயப்படுத்தி அதிகமாக கடிக்கவோ செல்லும். நிறையா கடிக்கிற வீடியோ கூட நீங்கள் பார்த்துருக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஏன் நாய்கள் வந்து சம்மந்தமே இல்லாமல் ஒவ்வொருத்தரை கடிக்குதுங்கிறத இந்த நாய்களை நேசிப்பவர்கள், மனிதர்களை விட நாய்கள் மீது அன்பு வைத்திருக்கக்கூடிய நபர்கள் தான் சொல்லணும். எது எப்படியோ அரசாங்கம் நிச்சயமாக இந்த தெருநாய்களை வந்து கட்டுப்படுத்தி ஆகணும். இந்த ரோட்டில் வந்து ஏகப்பட்ட நாய்கள் சுற்றிகிட்டு இருக்குது. அதற்கு தக்க நடவடிக்கை எடுத்து அதையெல்லாம் ஒரு இடத்திற்கு மாற்றி இந்த மனிதர்கள் வந்து ஒரு நிம்மதியோடு சமாதானத்தோடு வெளியே நடக்க அவர்கள் அனுமதிக்க வேண்டும். ஸோ அரசாங்கத்துக்கு ஒரு அன்பான ஒரு வேண்டுகோள். ஸோ இந்த பதிவை எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.